நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது துணையீடுகள் இரண்டாவது பாடத்துல எடுத்துக்காட்டு அஞ்சாவது கணக்கு முப்பத்தி ரொக்க ஏடு தான். ஓகேவா? இதுல நம்ம குணசேகரன் அவர்களின் முப்பத்தி ரொக்க ஏட்டை தயாரிக்கவும் கொடுத்துருக்காங்க. ஸோ மூன்று பத்திகளை உடைய ஏடு முப்பத்தி ரொக்க ஏடு. என்னென்ன பத்திகள் இருக்கும்? தள்ளுபடி இருக்கும், ரொக்கம் இருக்கும், வங்கி இருக்கும். இது வந்து பெரிய நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடியது. எல்லாமே பேஸ் எல்லாமே வந்து இதுக்கு முந்தைய கணக்கில் சொல்லி கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இப்போ இந்த கணக்கும் கொஞ்சம் டீட்டெயில்டாகவே பார்த்துடலாம். ஓகேவா? இப்போ இதில் என்னென்ன நடவடிக்கைகள் இருக்குன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி ஒன்றில் ரொக்க இருப்பு, வங்கி இருப்பு ரெண்டுமே இருப்பாக தான் இருக்குது நம்மகிட்ட. ஸோ பேலன்ஸாக இருக்குது. அப்போ இருப்பு இருக்குது அப்படின்னா சொத்துக்கள். அந்த சொத்துக்கள் எப்பொழுதுமே என்ன இருப்பை காட்டும்? பற்று இருப்பை காட்டும். அப்போ பற்று இருப்புன்னு சொன்னீங்கன்னா ஆரம்ப இருப்பு பற்றுல போடணும். இங்கே வரவு இருப்புன்னு வந்ததுன்னா ஆரம்ப இருப்பு வரவுல போடணும். ரெண்டுமே சொத்து. சொத்துக்கள் எப்பொழுதுமே பற்று இருப்பு. அதனால ஆரம்ப இருப்பு பற்று பக்கம் போடணும். அந்த ஆரம்ப இருப்பு என்ன வார்த்தையில் எழுதணும் அப்படின்னா இருப்பு கீழ் கொணரப்பட்டது அப்படின்னு தான் நம்ம எழுதணும். ஸோ பற்று பக்கத்துல இருப்பு கீழ் கொணரப்பட்டதுன்னு சொல்லிட்டு ரொக்க ரொக்கத்தை ரொக்க பத்தியில ஐம்பதாயிரத்தையும் வங்கியை வங்கி பத்தியில தொண்ணூறாயிரத்தையும் நம்ம வந்து போஸ்டிங் போடணும். ஸோ இருப்பு கீழ் கொணரப்பட்டதுங்க ரொக்க பத்தியில ஐம்பதாயிரத்தையும் வங்கி பத்தியில தொண்ணூறாயிரத்தையும் நம்ம இந்த ரெண்டு அமௌண்ட்டையும் போட்டுக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நடவடிக்கை என்னது? இரண்டாம் தேதி ரோஹிணி என்பவருக்கு கடனுக்கு சரக்கு விற்றது. இது வந்து என்ன ஏடு? ரொக்க ஏடு தயாரிக்கிறோம். இது என்ன ஏடு? ரொக்க ஏடு. ரொக்க ஏட்டுல ரொக்க நடவடிக்கைகள் மட்டும்தான் வரணும், கடன் நடவடிக்கைகள் வரவே வராது. ஓகேவா? அப்போ ரொக்க ஏட்டுல ரொக்க நடவடிக்கைகள் மட்டும்தான் வரும். அந்த ரொக்க நடவடிக்கை அப்படின்னா பணம் உள்ள வரணும், இல்லைன்னா பணம் வெளியில போகணும். அதுல எக்காரணத்தை கொண்டும் கடனா வாங்கினதோ கடனா விட்டுறதோ உள்ள பதிவு செய்யவே கூடாது. அப்ப எத்தனாம் தேதி நடவடிக்கை வராது? இரண்டாம் தேதி நடவடிக்கை நம்ம பதிவு செய்யக்கூடாது. அதனால இந்த பதினஞ்சாயிரத்தை நம்ம என்ன பண்றோம்? விட்டுறணும். ரெண்டாம் தேதி எந்த பக்கமே பதிவு பண்ணியிருக்க மாட்டோம். ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் டைரக்டா எந்த தேதி வந்துருச்சு? அஞ்சாம் தேதி வந்துருச்சு. ஓகேவா? அடுத்து பாருங்க, இங்க அஞ்சாம் தேதி ரோஹிணியிடமிருந்து பதினாலாயிரத்தி ஐநூறுக்கான காசோலை பெறப்பட்டு அவருடைய கணக்கு தீர்க்கப்பட்டது. கணக்கு தீர்க்கப்பட்டது அப்படின்னா பதினாலாயிரத்தி ஐநூறு மட்டும்தான் வாங்கிட்டு கணக்கை முடிச்சிட்டோம். ஆனா ரோஹிணிட்ட எவ்வளவுக்கு வித்திருக்கோம்? பதினஞ்சாயிரத்துக்கு வித்துட்டோம். வித்துட்டு வெறும் பதினாலாயிரத்தி ஐநூறு மட்டும்தான் வாங்கியிருக்கோம். கணக்கை முடிச்சிட்டோம் அப்படின்னா மீதி டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் ஐநூறு ரூபாயை நம்ம இனிமே வாங்க மாட்டோம். ஸோ அது வந்து தள்ளுபடி. அப்போ பணத்தை பெற்றுக்கொண்டு தள்ளுபடியை கொடுத்துருக்கோம். இப்போ பணத்தை பெற்றுக்கொண்டு தள்ளுபடியை கொடுத்துருக்கோம்னா அழித்திருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அது நம்மளை பொறுத்தளவுக்கு என்னமா செலவு. அண்ட் இந்த வாங்கின செக்கையும் பாருங்க, உடனடியாக என்ன பண்ணியாச்சு? வங்கியில செலுத்தியாச்சு. நம்ம கிட்ட கையில இல்லை. அந்த பதினாலாயிரத்தி ஐநூறுக்கான செக்கை வாங்கி உடனே வங்கியில செலுத்தியாச்சு. செக்கு வாங்கினது மட்டும் இருந்திருந்தா ரொக்கப்பத்தில போடணும். ஏன்னா காசோலை பெற்றது அப்படின்னு வந்திருந்தா பணம் நம்ம கைக்கு வந்துருச்சு. ஆனா அந்த பணத்தை நம்ம செக்கை கொண்டு இன்னும் நம்ம பேங்க்ல போடலன்னு அர்த்தம். அப்படின்னா ரொக்கப்பத்தில போடணும். ஆனா இங்க வாங்கின செக்கை உடனடியா வங்கிக்கு போயிடுச்சு அப்படிங்கனால இப்ப பேலன்ஸ் எங்க அதிகமா இருக்கும்? வங்கியில அதிகமா இருக்கும். ஸோ அஞ்சாம் தேதி பாருங்க, யார்கிட்ட வாங்கின செக்கு? ரோஹிணிகிட்ட வாங்கின செக்கு. அப்ப ரோஹிணி கணக்குன்னு எழுதிட்டு அந்த பதினாலாயிரத்தி ஐநூறுக்கான செக் எங்க போயிடுச்சு? வங்கிக்கு போயிடுச்சு.
நம்ம விற்றது வந்து பதினஞ்சாயிரம், அப்போ பதினாலாயிரத்தி ஐநூறு மட்டும்தான் வாங்கிட்டு கணக்கை முடிச்சிட்டோம். ஸோ அந்த ஐநூறுரூபா நம்மளுக்கு என்னமா தள்ளுபடி. இங்கே புக்கில் அளித்த தள்ளுபடின்னு போட்டிருப்பாங்க, நீங்கள் மாற்றி ஏதாவது எழுதிருவீங்க. நான் ரெண்டு பக்கமே பாருங்கள் தள்ளுபடி தான் போட்டிருப்பேன். ஸோ அளித்த தள்ளுபடி பெற்ற தள்ளுபடி ஏதாவது மாற்றி காலத்தை போட்டிங்கன்னா அப்புறம் இது ஃபுல்லாக அமௌண்ட் தப்பாயிரும். அதனால் நீங்கள் வந்து தள்ளுபடின்னு மட்டும் பதிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஆறாம் தேதி ரொக்க வைப்பு இயந்திரத்தின் மூலம் வங்கியில் பணம் செலுத்தியது. இப்போ இந்த வங்கியிலேருந்து பணம் எடுத்தாலும் எதிர்ப்பதிவு தான், வங்கியில பணம் செலுத்தினாலும் எதிர்ப்பதிவு தான். எதிர்ப்பதிவுனா என்னன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதாவது ஒரு குறிப்பேட்டு பதிவு சொல்லி பார்க்கும் பொழுது அதுல வங்கி ரொக்கம் பற்றுலையோ வரவுலையோ வந்திருக்கணும், அல்லது ரொக்கம் வங்கி பற்றுலையோ வரவுலையோ வந்திருக்கணும். அந்த மாதிரி வந்திருந்தா அந்த பதிவுக்கு என்ன பேரு? எதிர்ப்பதிவு. எப்பொழுது மட்டும்தான் வரும்? வங்கியிலேருந்து பணம் எடுத்தாலும் வரும், வங்கியில பணம் செலுத்தினாலும் வரும். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்கோம்? வங்கியில பணம் செலுத்தியிருக்கோம். அப்ப பெறுபவர் யாருமா? வங்கி. பெறுபவர் கணக்கு என்ன பண்ணணும்? பற்று வைக்கணும். பணம் என்ன ஆகுது? நிறுவனத்தை விட்டு வெளியே செல்கிறது. ஸோ வெளி செல்வனை வச்சு என்ன பண்ணணும்? வரவு வைக்கணும். அப்ப வங்கி கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. ஏன் இதுக்கு மட்டும் நம்ம குறிப்பீடு போடுறோம்னா மற்றதுக்கெல்லாம் நமக்கு தேவையில்லை, டைரக்டா நம்ம யோசிச்சு அப்படியே போட்டுக்கலாம். ஆனா இது மட்டும் நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால இதுக்கு மட்டும் குறிப்பீட்டு பதிவு போட்டு நம்ம போடணும். அப்ப இங்க வங்கி கணக்கு நீங்க பதிவு சொல்லும் போது என்ன எழுதியிருக்கீங்க? பணம் வங்கியில செலுத்தியிருக்கோம், பெறுபவர் வங்கி கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. அப்ப வங்கி பற்றுல இருந்தா நம்ம இங்க எழுதணும். எங்க எழுதணும்னா வரவுல எழுதணும். அப்ப ஆறாம் தேதி வங்கின்னு எழுதி அமௌண்ட்டை ரொக்க பத்தியில போடணும். ஆப்போசிட் எழுதுறது வங்கி எழுதணும், ஆனா அமௌண்ட் எங்க போடணும்? ரொக்க பத்தியில போடணும். அதுவே இங்கேயும் பாருங்க, ஆறாம் தேதி நம்மளுக்கு இங்க என்னமா வந்திருக்கு? ரொக்கம் வரவுல வந்திருக்கு. அப்ப வரவுல வந்த ரொக்கத்தை நம்ம இங்க என்ன பண்ணணும்? பற்றுல எழுதணும். அப்ப ரொக்கத்தை பற்றுல எழுதி அமௌண்ட்டை வங்கி பத்தியில போடணும். ஸோ இது அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட். ஏன்னா இது குறிப்பேடு, நம்ம இங்க இருக்கிறது வந்து பேரேடு. அப்ப குறிப்பேட்டுல வங்கி பற்றுல இருக்கு, அதனால வரவுக்கு போயிடணும். ரொக்கம் வரவுல இருக்குது, அதனால பற்றுக்கு வந்துடணும். இதை எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அமௌண்ட் யோசிங்க. ரொக்கம்னு எழுதுனா அமௌண்ட் எங்க போடணும்? வங்கி பத்தியில போடணும். அதுவே இங்க வங்கின்னு எழுதுனா அமௌண்ட் எங்க போடணும்? ரொக்க பத்தியில போடணும். போட்டுட்டு இது எதிர்பதிவு. இந்த ஒரு நடவடிக்கை ரெண்டு இடத்துலையுமே பதிவு செய்கிறோம், பற்றுலையும் போடுறோம், வரவுலையும் போடுறோம். ஸோ அது நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பேரேட்டு பக்கையின் பத்தியில ஏ அப்படின்னு மார்க் பண்ணணும். இந்த ஏ எதுக்காக மார்க் பண்றோம்? எதிர்ப்பதிவு அப்படிங்கிறதுக்காக மார்க் பண்றோம். அப்போ ஆறாம் தேதி இங்கேயும் பேரேட்டு பக்கையின் காலத்துல ஏன்னு எழுதணும், இங்கேயும் ஆறாம் தேதி பேரேட்டு பக்கையின் காலத்துல ஏ அப்படின்னு மார்க் பண்ணணும். அடுத்தது ஏழாம் தேதி. ஏழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீதருக்கு விற்ற சரக்கு பன்னிரெண்டாயிரம். அவர் பதினோராயிரத்தி எட்நூறு மட்டும்தான் செலுத்துறாரு, கணக்கையும் தீர்த்து கொண்டார். அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் இரநூறு ரூபாய் இனிமே அவர் கொடுக்க மாட்டார்னு அர்த்தம். ஸோ அவர் பெற்ற தள்ளுபடி, நம்ம அவருக்கு தள்ளுபடி கொடுத்துருக்கோம், பணத்தை பெற்றுக்கொண்டு தள்ளுபடியை நம்ம வழங்கி இருக்கோம். நம்மை பொறுத்தளவுக்கு அளித்த தள்ளுபடி. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? அவர் பெற்ற தள்ளுபடி. ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அமௌண்ட்டு வந்து பற்றுல போட்டிங்கன்னா தள்ளுபடியும் பற்றுல தான் வரணும். அமௌண்ட் வரவுல இருந்தால் தள்ளுபடியும் வரவுல தான் வரணும். அமௌண்ட் ஒரு பக்கமும் தள்ளுபடி ஒரு பக்கமும் போற்றக்கூடாது.
ஸோ ஸ்ரீதருக்கு வித்துட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? அவர் எடுப்பட்டை மூலம் செலுத்தியிருக்காரு. அப்போ டெபிட் கார்டு மூலியமா செலுத்திருந்தா இந்த பணம் எங்கம்மா வந்திருக்கும்? நேரடியாக வங்கிக்கு வந்திருக்கும். அப்போ ஏழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இது பணம் வந்துருச்சு. அதனால ஸ்ரீதர் பேர் தேவையில்லை. நமக்கு பணம் வரலைன்னா தான் பேர் வேணும். அப்போ ஏழாம் தேதி என்ன பண்ணியிருக்கோம்? ஸ்ரீதருக்கு விற்பனை பண்ணியிருக்கோம். ஸோ விற்பனை கணக்குன்னு தான் எழுதணும், ஸ்ரீதர் கணக்கு போடக்கூடாது. அமௌண்ட் டெபிட் கார்டு மூலியமா செலுத்துனதுனால நேரடியாக எங்கே வந்துருச்சு? வங்கிக்கு வந்துருச்சு. இப்போ பதினோராயிரத்தி எட்நூறுபா வங்கியில போடணும், இரநூறுபா என்ன பண்ணணும்? தள்ளுபடி பத்தியில போடணும். அமௌண்ட் ஒரு பக்கம் போட்டு தள்ளுபடி வேற பக்கம் போயிடக்கூடாது. அமௌண்ட் பற்றுனா தள்ளுபடியும் பற்றுல தான் வரணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி. பத்தாம் தேதி என்ன பண்ணியிருக்கோம்? வங்கியிலேருந்து அலுவலக செலவுக்காக பணம் எடுத்துட்டு வரோம். செலவு பண்ணலை, செலவு பண்ணுறதுக்காக வேண்டி பணத்தை எடுத்து கொண்டு வந்து வைக்கிறோம். ஓகேவா? அப்போ பணம் என்ன ஆகுதுமா? உள்ளே வருது. ஸோ குறிப்பேட்டு பதிவு வரணும். அப்போ குறிப்பேட்டு பதிவு பார்த்தீங்கன்னா பணம் உள்ளே வர்றதுனால ரொக்கம் உள் வருகிறது. உள்வரவனவற்றை பற்று வைக்கணும். வங்கி பணத்தை தருகிறது. வங்கி ஒரு நபர். ஸோ வங்கி கணக்கு என்ன பண்ணணும்? வரவு வைக்கணும். ஸோ இப்போ பாருங்க, அங்கே வரவுல இருக்கக்கூடிய வங்கி பற்றில் எழுதிக்கிறோம். அதே போல் பற்றில் இருக்கக்கூடிய ரொக்கத்தை வரவுல எழுதிக்கிறோம். அமௌண்ட் இங்கே வங்கின்னு எழுதிட்டு எங்கே போடணும்? ரொக்க பத்தி ஆப்போசிட் பண்ணணும். எழுதுறது வங்கி, அமௌண்ட் போடுறது ரொக்க பத்தி. அதுவே இங்கே பத்தாம் தேதி எழுதுறது ரொக்கம், அமௌண்ட் எங்கே போயிடணும்? வங்கி பத்தியில் போயிடணும். ஸோ இது ரெண்டு பக்கமே போடுறதுனால இந்த பேரேட்டு பக்கம் பத்தியில் நம்ம என்ன பண்ணணும்? எதிர்பதிவு அப்படின்னு மார்க் பண்ணுறோம். இங்கேயும் பத்தாம் தேதி எதிர்பதிவு அப்படிங்கிறதுக்காக ஏ அப்படிங்கிறத மார்க் பண்ணியிருக்கோம். பன்னெண்டாம் தேதி ராஜா என்பவரிடமிருந்து சரக்கு வாங்கியது எவ்வளோமா? பத்தாயிரம் ரூபாய். அப்படின்னா இது கடன் அர்த்தம். வெறும் இதோட நிறுத்தியிருந்தா கடன். ஆனால் அதுக்கப்புறம் அதே லைன்ல கொடுத்துருக்காங்க ஒன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய் கடன் அட்டை மூலம். கடனா கடன் கிடையாது, கிரெடிட் கார்டு. ஓகேவா? கடன் அட்டைனா கடன் மட்டும் யோசிக்காதீங்க, கடன் அட்டை அப்படின்னா கிரெடிட் கார்டு. ஒன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாயை கிரெடிட் கார்டு மூலியமா செலுத்தி கணக்கை முடிச்சிட்டாரு. ஸோ அவரிடமிருந்து பெற்ற தள்ளுபடி எவ்வளோமா? இரநூறுபா தள்ளுபடி அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போ பத்தாயிரத்துக்கு வாங்கிட்டு நம்ம எவ்வளோதான் பணம் கொடுத்துருக்கோம்? ஒன்பதாயிரத்தி எட்நூறு தான் கொடுத்துருக்கோம். ஸோ ஒன்பதாயிரத்தி எட்நூறு கொடுத்தா மீதி இரநூறுபா நமக்கு தள்ளுபடி. இப்போ இதை எப்படி கொடுத்துருக்கோம்? கிரெடிட் கார்டு மூலியமா கொடுத்துருக்கோம். அப்போ நம நமக்காக யார் பணத்தை செலுத்தியிருப்பார்? கிரெடிட் கார்டுனா பேங்க், வங்கி தான் செலுத்தியிருக்கோம். இப்போ பணம் எங்கே குறைஞ்சிருக்கும்? வங்கியில குறைஞ்சிருக்கும். ஸோ பன்னெண்டாம் தேதி இப்போ நம்ம எந்த பக்கம் போடணும்? ராஜா கிட்ட வாங்கிட்டு பணத்தை கொடுத்தாச்சு. கடன்னா தான் பேர் வரணும். அதனால இங்க ராஜா வரக்கூடாது. எழுதுறது என்னன்னு எழுதணும்? கொள்முதல். அப்போ பன்னெண்டாம் தேதி கொள்முதல் எழுதிட்டு அந்த கிரெடிட் கார்டு மூலியமா பணம் செலுத்துறதுனால வங்கியில பணம் குறைஞ்சிருக்கு. ஸோ வங்கி பத்தியில ஒன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாயும் தள்ளுபடி பத்தியில அந்த இரநூறு ரூபாயும் நம்ம போடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி நதியா தேசிய மின்னணு பணப்பரிமாற்றம் மூலம் அனுப்பியது. நதியான்றவர் நமக்கு கொடுக்கணும். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? மின்னணு பண பரிமாற்றம் மூலியமா கொடுத்துருக்காங்க, வங்கி மூலியமா. ஸோ இப்போ பணம் எங்கம்மா வந்திருக்கு? வங்கிக்கு. இங்கே பாருங்க, யார் தந்திருக்காங்க? பதினாலாம் தேதி நதியா. ஸோ நதியா கணக்கு எழுதிக்கோங்க. பணம் எங்கே வந்து சேர்ந்திருக்கு? வங்கிக்கு வந்து சேர்ந்திருக்கனால வங்கி பத்தியில போடுறோம். பதினெட்டாயிரம் ரூபாயை என்ட்ரி பண்ணிக்கிறோம். அதுக்கடுத்து லாஸ்ட் ஒன், இருபத்தி ஏழாம் தேதி ரோஹிணியின் காசோலை மறுக்கப்பட்டது. மறுக்கப்பட்டதுன்னா அவமதிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். ஓகேவா? ஒன்று அமௌண்ட் மாறி இருக்கும், அல்லது எண்ணால் எழுத்தால மாறி இருக்கும், அல்லது சைன் இல்லாமல் இருந்திருக்கலாம், அல்லது செக்கு கிழிஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீசன்னால அவங்க அவமதிச்சிட்டாங்க வங்கியில். அப்போ அதை நம்ம எப்படி என்ட்ரி பண்ணணும் அப்படின்னு பாருங்க. ஸோ அவமதிக்கிறது எப்பயுமே வங்கியர் தான் அவமதிப்பாங்க இல்லையா? ரிட்டர்ன் பண்ணி அனுப்புறது யாரு? வங்கியர் தான். அதனால அது பற்றுல போட்டாலும் வங்கி பத்தியில தான் அந்த அமௌண்ட் போடணும். வரவுல போட்டாலும் அவமதிக்கப்பட்டதுன்னா கண்டிப்பா வங்கி பத்தியில மட்டும்தான் இந்த நடவடிக்கை வரும். வேற எங்கேயும் ரொக்க பத்தியில வரவே கூடாது. அவமதிக்கப்பட்டது, மறுக்கப்பட்டது அப்படின்னாலே எப்பொழுதுமே வங்கி பத்தி தான். ஆனா இது பற்றுல போடணுமா வரவுல போடணுமா எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இங்க பாருங்க, நான் ஏரோ மார்க் போட்டிருக்கேன். எங்கிருந்து அஞ்சாம் தேதிக்கு போட்டிருக்கேன். ஏன் அஞ்சாம் தேதிக்கு போட்டிருக்கேன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் ரோஹிணிகிட்ட நம்ம செக்கு வாங்கினோமா கொடுத்தோமான்னு பார்க்கணும். இந்த அவமதிக்கப்பட்டது நடவடிக்கை வந்ததுனாவே ஃபர்ஸ்ட் நம்ம அவங்கள்ட்ட செக்கை வாங்கினோமா கொடுத்தோமான்னு பார்க்கணும். அப்போ இங்கே ரோஹிணிகிட்ட நம்ம அஞ்சாம் தேதி என்ன பண்ணியிருக்கோம்? காசோலை பெற்றிருக்கிறோம். அப்போ பெரும் பொழுது பற்றுல போட்டிருந்தா அவமதிக்கப்படும் பொழுது ஆப்போசிட் எங்கே போயிடணும்? வரவுக்கு போயிடணும். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருபத்தி ஏழாம் தேதி யாரோட செக் அவமதிக்கப்பட்டது? ரோஹிணியோடது. ஸோ ரோஹிணி கணக்குன்னு சொல்லிட்டு எப்பயுமே அமௌண்ட் எந்த பத்தியில தான் போடணும்னு சொல்லியிருக்கேன், வங்கி பத்தியில தான். அது பற்றா வரவான்னு மட்டும்தான் பார்க்கணுமோ ஒழிய வேற எதுவும் பார்க்கக்கூடாது. ஸோ வரவுல வங்கி பத்தியில அமௌண்ட் எவ்வளோ போட்டுடணும்? பதினாலாயிரத்தி ஐநூறுபாய் போட்டுடணும். இங்கே டைரெக்டாக முப்பத்தி ரொக்கேடு காலம் போட்டு இதெல்லாம் போட்டுருங்க. இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கேன்? வெறும் தள்ளுபடி மட்டும் எழுதுங்க. இங்கேயும் தள்ளுபடி மட்டும் எழுதுங்க. அளித்த பெற்ற அப்படிங்கிறது வேண்டாம். ஓகேவா? இப்போ நம்ம எப்படி இதெல்லாம் போட்டாச்சு, போட்டதுக்கப்புறம் இப்போ எப்படி இருப்பு கட்டணும் அப்படின்றத பார்த்துடலாம். தள்ளுபடி பற்றி எப்பயுமே நம்ம வந்து இருப்பு கட்டக்கூடாதுமா, டோட்டல் மட்டும் பண்ணால் போதும். ஸோ அந்த தள்ளுபடி பாருங்கள், இங்கே ஒரு ஐநூறுரூபா, இங்கே ஒரு இரநூறுபா, டோட்டல் எவ்வளோமா? எழுநூறுபா. அதே போல் இங்கேயும் பாருங்கள், தள்ளுபடியில் வெறும் இரநூறுபா மட்டும்தான் இருக்குது. ஸோ இரநூறுபா. இங்கே என்ன டோட்டல் வருதோ, இங்கே ரெண்டு மூணு அமௌண்ட் இருந்தால் ரெண்டு மூணையும் கூட்டி அப்படியே போட்டணும். இங்கே இரநூறு டோட்டல், அதனால் அப்படியே போட்டோம். இங்கே ஏழ்நூறு டோட்டல் அப்படியே போட்டோம். இந்த ஏழ்நூறில் இரநூறை கழித்து ஐநூறுலாம் போடக்கூடாது. அடுத்தது ஃபஸ்ட்டு ரொக்க பற்றியை டோட்டல் பண்ணிடலாம். இந்த ரொக்க பத்தியில் வந்து எப்பயுமே கண்ணை மூடிட்டு எந்த பக்கம் டோட்டல் அதிகமாக வரும்னா பற்று தான் அதிகமாக வரும். அதனால் ஃபஸ்ட்டு பற்றை ஃபஸ்ட்டு கூட்டிடுங்க. பற்றில் எவ்வளோமா இருக்குது? ஒரு ஐம்பதாயிரம் ப்ளஸ் ரெண்டாயிரம், டோட்டல் எவ்வளோமா? ஐம்பத்தி ரெண்டாயிரம். ஆனால் வரவில் பாருங்கள், வெறும் பதினெட்டாயிரம் தான் இருக்குது. அப்போ இந்த ஐம்பத்தி ரெண்டாயிரம் பற்றுலேருந்து வரவு பக்கத்தில் வந்த டோட்டல் எவ்வளோமா? பதினெட்டாயிரம். கழிச்சிங்கன்னா டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் எவ்வளோமா? முப்பத்தி நாலாயிரம் ரூபாய். அதாவது ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தில் பதினெட்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணியாச்சு. இன்னும் நம்மக்கிட்ட இருப்பு எவ்வளோ இருக்கும்? முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் இருப்பு இருக்கும். அதனால இந்த இருப்பு கீழ் இறக்கப்பட்டது இறுதி இருப்பு அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி நாலாயிரத்தி இந்த அமௌண்ட் போட்டுடணும்.
அதுக்கப்புறம் வங்கி பற்றி எப்படி டோட்டல் பண்ணணும்னா, ஒன்று பற்று பக்கமும் அதிகமாக இருக்கலாம் அல்லது வரவு பக்கமும் அதிகமாக இருக்கலாம். ஆனால் இந்த கணக்கில் நம்மளுக்கு ஆரம்ப இருப்பு வங்கியில் பேலன்ஸாகவே ஆரம்பிச்சதுனால நம்மளுக்கு பற்று தான் அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோமா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுபா. ஆனால் இந்த பக்கம் பாருங்கள், வெறும் ஒரு பதினாலு ஐநூறு, ஒன்பது எட்நூறு, ரெண்டாயிரம். ஸோ இவ்வளோ தான் ரோஹிணி வரைக்கும் தான் நம்ம என்ட்ரி போட்டோம். ஸோ இது வரைக்கும் நம்மளுக்கு கூட்டி பார்த்தீங்கன்னா பதினாலு ஒம்பது இருபத்தி மூணு ரெண்டு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூறுபா தான் நமக்கு வருது. அப்போ ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுபா டோட்டலில் இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூறுரூவா பேங்க்கில் செலவாயிடுச்சு. அப்போ செலவானது போக இன்னும் பேங்க்கில் எவ்வளோமா இருக்கும்? வங்கியில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் இருப்பாக இருக்கும். அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம். ஸோ இப்போ பாருங்கள், ரொக்கத்தில் எவ்வளோ இருப்பு இருக்குது? முப்பத்தி நாலாயிரமும், வங்கியில் எவ்வளோ இருப்பு இருக்குது? ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரமும் இருக்குது. இது ஜனவரி மாதம். அப்போ ஜனவரியோட கடைசி தேதி என்னமா? முப்பத்தி ஒன்றாம் தேதி. அப்போ அந்த மாதத்தோட கடைசி தேதி எழுதி இருப்பு கீழ் இறக்கப்பட்டது. ஆரம்ப இருப்பு இருப்பு கீழ் கொணரப்பட்டதுன்னு போடணும். இறுதி இருப்பு இருப்பு கீழ் இறக்கப்பட்டதுன்னு போடணும். இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது. அப்போ அடுத்த மாதம் என்ன மாதம்? பிப்ரவரி மாதம். ஸோ டோட்டல் லைனில் டோட்டல் மட்டும்தான் இருக்கணும். டோட்டல் ரெண்டு பக்கமும் சேமாக இருக்கணும். தள்ளுபடி பற்றி மட்டும் இந்த பற்றை தனியாக கூட்டி அப்படியே போட்டுரும், வரவை தனியாக கூட்டி போட்டுரும். மற்றது பாருங்கள், இங்கேயும் ரொக்கம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பத்தி ரெண்டாயிரம், இங்கே ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டு முந்நூறு, இங்கேயும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டு முந்நூறு. ஸோ இருப்பு இப்போ எவ்வளோ கண்டுபிடிச்சிங்களோ இந்த இருப்பு தான் அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி நம்மளுக்கு ஆரம்ப இருப்பாக இருக்கும். அப்போ ஆப்போசிட் இங்கே வரவில் இருப்பு இருக்குது, அதனால அடுத்த மாதத்துக்கு இங்கே வந்தோம்னா ஆப்போசிட் சைடு பற்று பக்கம் கொண்டு வந்துடுறோம். அடுத்த மாதம் ஜனவரிக்கு அடுத்த மாதம் என்ன? பிப்ரவரி. பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஆரம்ப இருப்பு என்னென்னு எழுதணும்? இருப்பு கீழ் கொணரப்பட்டதுன்னு எழுதிட்டு இங்கே இருப்பில் என்ன இருக்கோ அதை தான் கொண்டு வந்து போடணும். டோட்டலை மறந்து நிறைய டைம் போட்டுருவீங்க, அந்த தப்பை பண்ணக்கூடாது. முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் ரொக்கத்துலேயும் வங்கியில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் போட்டு நம்ம இருப்பு கட்டணும். ஸோ இந்த இருப்பு எல்லாம் நீங்கள் கட்டலைன்னா கூட கண்டிப்பாக உங்களுக்கு இந்த போஸ்டிங் எடுத்து போட்டிருந்தாவே எத்தனை மார்க் கிடைக்கும்? கண்டிப்பாக நாலு மார்க் கிடைக்கும். ஓகேவா? முப்பத்தி ரொக்கையிட பொறுத்தளவுக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, ரொக்கமாக உள்ளே வந்தால் பற்று பக்கம் ரொக்க பற்றி, வங்கி மூலியமாக உள்ளே வந்தால் பற்று பக்கம் வங்கி பற்றி. அதுவே ரொக்கத்தில் குறைஞ்சதுன்னா வரவு பக்கம் ரொக்க பற்றி, வங்கியில் குறைஞ்சதுன்னா வரவு பக்கம் வங்கி பற்றி. ஸோ இதெல்லாம் உள்ளே வர்றது, ரொக்கமாக உள்ளே வர்றது, வங்கியில் உள்ளே வர்றது பற்று, ரொக்கமாக வெளியில் போகிறது வங்கியில் வெளியில் போகிறது வரவு. அவ்வளோதான். நீங்கள் ஒரு நடவடிக்கை பணம் உள்ளே வருதா வெளில வருதான்னு யோசிங்க. அப்படி யோசிச்சிங்கனாவே கண்டிப்பாக இந்த கணக்கில் நீங்கள் எளிதாக ஒரு நாலு மதிப்பெண்கள் அழகாக வாங்கலாம். டோட்டல் இல்லாமே. டோட்டல் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சு மார்க் ஈஸியாகவே வாங்கிடலாம். ஓகேவா? வாழ்த்துக்கள்.